வணக்கம். திருக்கழுக்குன்றம் பேரூராட்சி கழக செயலாளர் திரு தினேஷ்குமார். கழகத்தை பொறுத்தவரை சோதனையான காலகட்டத்திலும் சரி, அதே போன்று கழக வளர்ச்சிக்காக அல்லும் பகலும் அயராது பாடுபட்டுக் கொண்டிருப்பவர். இந்த ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் பொறுப்பேற்ற இந்த 45 மாதங்களில் சட்ட ஒழுங்கு மிக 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 ஒரு மோசம். தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே முதன்மையாக வைக்கிறது என்று சொன்னால் போதை கலாச்சாரங்கள், மெத்தபெட்டமைன், ஹெராயின், பிரவுன் சுகர், அது மட்டுமல்லாமல் கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் சர்வசாதாரணமாக நடமாடிக்கொண்டிருக்கிற நிலையில் இதை முழுமையாக ஒழிக்க வேண்டும், இளைஞர் சமுதாயத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற அந்த மனப்பான்மை சிறிதும் கூட கொஞ்சம் கூட அக்கறை இல்லாத இந்த பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உள்துறையை கையில் வைத்துக் கொண்டு செயலற்ற ஒரு முதலமைச்சராக இன்றைக்கு இருப்பது தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவை வெட்கி தலைகுனியக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. பாலியல் வன்கொடுமைகள் ஒரு பக்கம், கட்ட பஞ்சாயத்துகள் ஒரு பக்கம், அதே போன்று அடாவடிதனம், அக்கிரமம், அநியாயம், ஆளுங்கட்சிக்காரர்களே வந்து சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கின்ற வகையில் காவல்துறைக்கே இன்றைக்கு வந்து ஒரு பாதுகாப்பில்லாத சூழ்நிலை தமிழ்நாட்டில் இருக்கின்றது. காவல்துறை ஒரு பெண் அதிகாரிகள் இன்றைக்கு வந்து மானபங்கப்படுத்தப்படுகின்றார்கள். அது மட்டும் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகின்றார்கள். அவருடைய அந்த நகைகள் கூட பறிக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதெல்லாம் அன்றாடம் ஊடக செய்திகளாக வந்திருக்கின்ற அந்த நிலை நாம் தெரிந்திருக்கின்ற சூழ்நிலையில் அதையெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கு தவறிய இந்த ஸ்டாலின் பொம்மை முதலமைச்சர் திருக்கழுக்குன்றத்தில் ஒரு போதை ஆசாமிகள், அதுவும் ஒரு கஞ்சா பழக்கத்திற்கு அடிமையானவர்கள், அவர்கள் நடத்திய ஒரு கொடூரமான தாக்குதல், அந்த கொடூரமான தாக்குதல் காரணமாக திரு தினேஷ்குமார், அதே போன்று அவருடைய மனைவி, தடுக்க வந்த அவருடைய உதவியாளர் மூவருமே கடுமையான அளவுக்கு அந்த போதை ஆசாமிகளால் தாக்கப்பட்டிருக்கிற நிலைமையில் இது ஒரு ஜனநாயக ரீதியில் நாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்ற அந்த ஒரு மனப்பான்மையோடு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் பொதுச் செயலாளருடைய அறிவிப்பின் பேரில் நடைபெற இருக்கின்ற சொல்லி இன்றைய தினம் அதை கூட இந்த ஸ்டாலின் அரசாங்கம் பொறுத்துக் கொள்ள முடியாமல் அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தடை விதித்து, அது மட்டுமில்லாமல் அங்கே குழுமி இருந்த கழக சகோதரர்கள் அனைவருமே வந்து கைது செய்து பல்வேறு இடங்களிலே அவர்கள் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் திரு ஆறுமுகம் அவர்கள் அவருடைய இல்லத்தில் கிட்டத்தட்ட ஏதோ வந்து தீவிரவாதிகளை வந்து பிடிப்பது போல 500 காவலர்கள் வந்து அவர்கள் வீட்டு முன்னாலே வந்து ஒட்டுமொத்தமாக குழுமி ஒரு பெரிய அளவுக்கு வந்து தீவிரவாதிகளை பிடிப்பது போன்ற ஒரு 500 காவலர் வந்து வீட்டு முன்னாலே குழுமியிருந்தார்கள். ஒரு தலைமையேற்க வந்து நான் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வழியிலே தடுத்து நிறுத்துவோம். அங்கங்க செக் போஸ்ட், அதான் அங்கங்க செக் போஸ்ட் நிறுத்தி போகக்கூடாது. எங்களோட இந்த வாகனம் முழுமையாக வந்து வர செய்ய விடாமல் 2 வாகனம் மட்டும் அனுமதித்து அந்த 2 வாகனத்துக்கு வந்த பிறகு வந்து நியாயமா கேட்டோம் நாங்க, என்ன எதுக்காக தடை போடுறீங்க நீங்க? நாங்க எடுத்து இருக்கிற போராட்டம் என்ன? நான் எடுத்து வைக்கிற போராட்டமே பார்த்தீங்கன்னா இந்த போதை ஆசாமிகள் ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சகோதரர்கள் மீது, அது குறிப்பாக ஒரு பேராட்சி செயலாளர் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறார். அந்த தாக்குதலுக்கு நியாயம் கேட்டு நீதி கேட்டு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இது ஜனநாயகத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்றுதானே, இதை வந்து அனுமதிக்கலாம். ஆனா அந்த போராட்டம் என்றாலே இந்த ஸ்டாலினுக்கு தூக்கம் வராது. போராட்டம் என்றாலே வந்து ஸ்டாலினுக்கு பயம். எனவே உடனடியாக வந்து மாவட்ட காவல்துறைக்கு உத்தரவு கொடுத்து அதன் அடிப்படையில் எல்லோரும் கைது செய்து இன்றைக்கு வந்து ஒரு இப்ப நாங்கள் வந்து ஜனநாயக ரீதியிலே வந்து ஆர்ப்பாட்டம் செய்ய வந்தால் எங்களை கைது செய்து இன்றைக்கு வந்து ஒரு மண்டபத்திலே இன்றைக்கு அழைத்து வைத்திருக்கின்றார்கள். ஒன்று மட்டும் சொல்லுகின்றேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் மீது யார் கை வைத்தாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது. இப்ப நான் இந்த திருக்கழுக்குன்றம் வந்திருக்கேங்க, எங்க தோழர் மேல தாக்குதல் நடத்தி பாத்துக்கலாம், இல்ல எங்க மேல தாக்குதல் நடத்தி பாத்துக்கலாம், விடமாட்டோம் அவங்கள. அதனால இன்னும் 45 மாசம் ஒரு காட்டாட்சி தர்பார் இந்த ஸ்டாலின் அரசாங்கம் தமிழ்நாட்டை நடத்திருக்கு. இன்னும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 மாதம் இருக்கு. ஏன்னா கால சக்கர சுழலும். ஏன்னா காவல்துறை இந்த எஸ்பி பொறுத்தவரையில முழுக்க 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 பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டாலினுடைய ஒரு அவருடைய பாஸ் ஸ்டாலின், அந்த பாஸ் சொல்றபடி பேச்ச கேட்டு ரொம்ப பார்த்தா அதிகமான அளவுக்கு வந்து ஒரு மனித உரிமை மீறல் வந்து ஈடுபடுகிற வகையில கையை பிடித்து தூக்கி இழுத்து எல்லாரும் பெண்கள் கூட பார்க்காம எல்லாம் முழுமையா கையை பிடித்து இழுத்து தூக்கி அவங்க எல்லாம் வண்டியில போட்டிருக்க செயல் வந்து தமிழ்நாட்டுல முழுக்க முழுக்க அது ஒரு காட்டாட்சி தர்பார் நடப்பதற்கு இது ஒரு சான்றாகும். எனவே எத்தனை வழக்குகள் போட்டாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதையெல்லாம் வந்து சந்திக்கின்ற ஒரு மாபெரும் இயக்கம். எனவே நீதிமன்றம் ஒன்று இருக்கு. எனவே அந்த நீதிமன்றத்தை கண்டிப்பா வந்து ஸ்டாலின் அரசும் சரி ஸ்டாலினும் சரி பதில் சொல்ல வேண்டிய அந்த கட்டாயம் இருக்கும்.
144 பெண்டிங்ல இருக்கா?
என்ன?
144.
இல்ல 144 பொறுத்தவரையில மாவட்டத்துல போட்டு இருந்தா தடை உத்தரவு சொல்லலாம். நான் அதான் கேட்டேன். நான் என்ன கேட்டேன்னா, எஸ்பிய 144 இருக்கா, 144 வந்து ஆர்டர் எடுத்து காமிங்க. 144 ஒரு தடை உத்தரவு மாவட்டத்துல இல்லாத சூழ்நிலையில எப்படி நீங்க வந்து ப்ரூவன் பண்ணலாம்? அப்ப நான் கேக்குறேன், இது என்ன, இது வந்து வேறு தமிழ்நாடு பொறுத்தவரை வந்து வேறு நாடா பாஸ்போர்ட் தேவைக்கு ஒரு சொந்த தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு குடிமகன் அவனே ஒரு இடத்துக்கு ஒரு மூவ் பண்ணாத அளவுக்கு, ஒரு நகராத அளவுக்கு ஒரு பேரிகேட் போட்டு காவல்துறையை திருடனை பிடிக்கிறதெல்லாம் விட்டாங்க, கஞ்சா கடத்துறவங்க விட்டாங்க, பாலியல் வன்கொடுமை பண்றவங்க விட்டானுங்க, சட்ட செயல் நடத்துற விட்டானுங்க. அவன் ஆளுங்கட்சி சார்ந்தவன், அவன் வந்து தகராறு பண்றான், அவன் அந்த அராஜகம் பண்றான், அவனுக்கெல்லாம் சட்டம் கிடையாது. ஆனா அதிமுகவுக்கு மட்டும் சட்டம்னா 10 மாசத்துல அந்த சட்டம் உங்களுக்கும் பாயும், உங்களுக்கும் பாயும், விட போறது இல்ல. இப்ப அதிகார திமிர்ல ஆடுறீங்க நீங்க, அந்த அதிகார திமிர்ல எத்தனை மாசம் ஆடுவீங்க நீங்க? இன்னும் 10 மாசம் ஆடுவீங்க நீங்க. அதுக்கப்புறம் ஆட்டத்தை பாரு, எங்களுடைய ஆட்டத்தை பாரு. கண்டிப்பா வந்து அதுக்குரிய பதில் வந்து இந்த ஸ்டாலின் மகள் பொம்மை அரசாங்கம் கண்டிப்பா பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும்.
144 போடாம உங்களெல்லாம் இந்த மாவட்டத்துக்குள்ள நுழைய விடாம தடுக்கிறாங்களே, நீதிமன்றம் ஏதாவது போக வாய்ப்பு இருக்கா சார்?
இல்ல, இப்ப 144 வந்து தடை உத்தரவு அதான் கேட்டோம். அப்படி தடை உத்தரவு வந்து காமிங்க நீங்க. தடை உத்தரவு இல்லாம எங்களை எப்படி நீங்க வந்து ஒரு அந்த திருக்கழுக்குன்ற பஸ் ஸ்டாண்டுக்கு போகவில்லை, ஆர்ப்பாட்டம் நடக்கிற பிளேஸ் தான். மாவட்ட செயலாளர் வீட்டுல சிறை வச்சுட்டீங்க, என்ன வந்து வழியிலே தடுத்துட்டீங்க, அதை மீறி நாங்க வந்தோம் நாங்க. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நீதிமன்றத்துல கண்டிப்பா வந்து ஒரு அடிப்படை உரிமை, அதாவது கான்ஸ்டிடியூஷன்ல என்ன சொல்லுது, ஒரு ஒரு பிரஜை, ஒரு குடிமகன் அவர் சுதந்திரமா நடமாடுறதுக்குரிய அது அடிப்படை உரிமை. அது கூட இந்த ஆட்சியில் இல்ல. அதான் இன்னைக்கு வந்து ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு விஷயமா இன்னைக்கு இருக்கு. எனவே நீதிமன்றத்துக்கு கண்டிப்பா இதை எடுத்து சொல்லுவாங்க.